ஹாய் மகளே, நான் Nsk. ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, ஒன்றுமே சொல்கிற மாதிரி இல்லை. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? பதினாலு கோடி கொடுத்து உன்னை டீமில் வச்சுட்டு இருந்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிட்டல்ல. டே தீபக் சாகர், உன்னைத்தான் உன்னைத்தான்டா உன்னைத்தான். சரி ஓகே, இந்த சீசன் ஃபுல்லாக உன்னால் ஒழுங்காக பவுலிங் போட முடியல தான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் டீமில் விளையாடிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி எப்படியோ மொதல் ஓவரே டீகாக்க தூக்கிட்டேன். அது கூட நீ தூக்கலை, வெளியில் போகிற பாலுக்கு பேட்டை அவனாக விட்டு இன்சைட் எட்ஜில் போல்டாகி போய் உக்காந்துட்டான். உனக்கு கிரெடிட்டாக கொடுத்துட்டு, உனக்கு ஒரு விக்கெட்டை கொடுத்துட்டு. சரி ஓகே, நம்மளால் டீமுக்கு ஒழுங்காக பவுலிங் தான் போட முடியல, அட்லீஸ்ட் ஃபீல்டிங்லேயாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம்ல. ஸ்டார்டிங்லேருந்தே வந்து மிஸ்ஃபீல்ட் பண்ணிட்டு இருந்தேன். லைனில் பவுண்ட்ரி லைனில் நின்றுட்டு பவுண்ட்ரி விட்டுட்டு இருந்தேன். சரி, அதை கூட பொறுத்துக்கிட்டோம், நல்ல ஸ்கோர் இருக்குது சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தீபக் கூட அடித்த அந்த பாலை நீ கேட்ச் பிடிச்சிருந்தா மேட்ச் மாறி இருக்கும், இல்லையா சிக்ஸு போகாமல் தடுத்திருந்தா கூட மேட்ச் மாறி இருக்கும். கேட்சையும் விட்டு சிக்ஸும் கொடுத்து அது போக ஏன்னா பத்தொம்போதாவது ஓவரில் வந்தும் ஒரு பவுண்டரி விடுவ அப்படின்னா தேர்ட் மேனில் உன்னை என்னடா பண்ணுறது? டேய் நீ இன்ஜூரின்னு சொல்லிட்டு போயிடுறா, உட்காந்துரு. போன சீசன் ஃபுல்லாக விளையாடல இன்ஜூரின்னு சொல்லிட்டு, இந்த சீசனும் விளையாடாத போ. நீ இல்லாமையே எதையாவது பண்ணி சமாளிச்சுப்போம், முடியல. இந்த மாதிரி தான் இருக்கும் csk ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸ். ஓகே மக்களே, விளையாட்டு விளையாட்டாக பார்ப்போம். ஹாய் மக்களே, நான் உங்கள் Nsk. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I P L match C S K versus Lucknow மேட்சை பற்றி தான். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி மேட்ச்சு சிஎஸ்கேவும் லக்னோவும் தான் விளையாண்டாங்க. அதில் நம்ம லக்னோவோட ஹோமில் போயிட்டு தோற்றுட்டு வந்தோம், ரொம்ப ஈஸியாக தோற்றுட்டு வந்தோம். ஸோ நம்மளோட ஃபோர்ட்ரெஸ்ட், நம்ம கோட்டையில் விளையாடுறோம், கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போம், csk தான் வின் பண்ணோம் அப்படின்ற ஹண்ட்ரட் பர்சன்ட்க்கு மேலே நம்பிக்கை வச்சுருந்தவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்காக இந்த மேட்ச் இருந்திருக்கு. உண்மையே சொல்லணும், ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா நம்ம அடித்த ஸ்கோர் கம்மி. ஏன்னா ரஹானே, மிச்சல், ஜட்டு மூணு பேருமே ஃபேஸ் பண்ண பாலை விட கம்மியான ரன்னில் தான் அவுட் ஆகியிருக்காங்க.
ருத்ராஜ் மட்டும்தான் பொறுப்பாக விளையாடினா, அவசரப்பட்டு விளையாடாமல் கரெக்டாக விளையாடி ஒரு நல்ல ஸ்கோரு. அதுக்கடுத்து நம்ம சிக்ஸர் தூபே, ஸோ அவனோட கான்ட்ரிபியூஷனால் ஒரு நல்ல ஸ்கோருக்கு வந்திருக்கும். அப்படி இல்லை இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் விக்கெட் விட்டு இருந்தாலும் டூ ஹண்ட்ரடை நம்ம தாண்டி இருக்க மாட்டோம். One ninety one ninety one எயிட்டிலேருந்து one ninety நல்ல ஸ்கோர்னு நம்பிட்டு இருந்திருப்போம். ஆஸ் யூஷுவல் இவங்க பதினெட்டு ஓவரில் முடிச்சுட்டு போயிருப்பாங்க. இது ஏதோ ஒரு டூ ஹண்ட்ரட் அண்ட் டென் அப்படின்றதுனால கொஞ்சம் டஃப்பாக தோணுச்சு. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எல்லாம் நல்லா இருந்தது. ஸ்டார்டிங்கில் எல்லாம் நல்லா இருந்தது. தனியாலாம் நின்று மேட்சையே முடிச்சிட்டான் நம்ம ஸ்டாய்னஸ். என்ன பேட்டிங்க, நமக்கு ஈக்குவலாக வந்துருந்தாங்க. நைன்டீன்த் ஓவர் வரைக்கும் அவங்க நம்ம ஸ்கோருக்கு விட கம்மியாக தான் இருந்தாங்க. பட் ஈக்குவலாக வந்துட்டு இருந்தாங்க. ஸோ டூ ஹண்ட்ரட் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளை விட ஒரு ரன் அதிகமாக மாறினாங்க, முடிச்சிட்டாங்க மூணு பால் மிச்சம் வச்சு. இந்த மேட்சோட தோல்விக்கு என்ன காரணம், யார் காரணம் அப்படின்லாம் வந்து யோசிக்க தேவையில்லை. ஏன்னா நல்லாவே தெரியுது, பேட்டிங்கில் எல்லாராலையும் ஒழுங்காக கான்ட்ரிபியூட் பண்ண முடியல. சரி ஓகே, பேட்டிங்கில் பண்ண முடியலனாலும் டீமுக்கு அவங்கள ஹண்ட்ரட் பர்சன்ட்டை எதையாவது ஒன்றுத்தில் கொடுக்கணும். ஸோ ஃபீல்டிங்கில் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஃபீல்டிங்லேயும் கொடுக்கல. ரொம்ப மோசமாக இருந்தது. ரெண்டு டீமோட ஃபீல்டிங்குமே ரொம்ப மோசமாக தான் இருந்தது. ஆனால் லாஸ்ட்டில் யார் வின் பண்ணுறாங்கன்றது தானே மேட்டர். ஸோ நம்மளை விட மோசமாக ஃபீல்டிங் பண்ணியும் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு அழகுனா, சென்னையில் நடக்கிற மேட்ச்சில் அவ்வளோ எல்லோ ஜெர்சிஸ் மத்தியில் ஒரே ஒரு லக்னோ ஃபேன் சும்மா வின் பண்ணுற டைமில் குதிச்சு செலப்ரேட் பண்ணுறாரு பாருங்க. சுற்றி இருக்கிற மஞ்சளுக்கு நடுவில் அந்த ஒரே ஒரு blue T shirt Lucknow supporter வேறு மாதிரி இருந்தது அந்த ஃப்ரேம் பார்க்கறதுக்கு. எல்லா csk ஃபேன்ஸும் ஒரு சோகமான மனநிலைமையில தான் இருப்பீங்க, புரியுது. பட் வேறு வழி இல்லை, அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம். வின் பண்ணுங்கடா. ஏற்கனவே மும்பையும் ஆர்சிபியும் கொஞ்சம் மோசமான நிலைமையில இருக்காங்க. நாம தான் கொஞ்சம் நல்ல நிலைமையில இருந்தோம் அப்படின்னு நினச்சேன். இப்போ லக்னோ நம்மளை வின் பண்ணிட்டு நமக்கு மேலே வந்துட்டாங்க. ஸோ நாலுக்கு அஞ்சுக்கும் தான் வந்து போட்டி இருந்தது. இப்போ அவங்க நமக்கு முன்னாடி வந்ததுனால ஸோ இப்போ அவங்க நாலில் இருப்பாங்க, நம்ம அஞ்சில் இருப்போம். ஓகே மகளே, பார்த்துக்கலாம். இன்னும் மேட்ச் முடியல, கடைசியில் யார் முதல்ல வராங்கன்றது தானே முக்கியம். அப்படிலாம் சொல்லி சமாளிச்சிக்க வேண்டியதான். ஓகே மகளே, இதே மாதிரியான ஐபிஎல் அப்டேட்ஸ் அடிக்கடி நான் போடுறேன். சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட பாயிண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கணக்கில் இருப்போம். டடா.